வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பாடல் பதிமூன்று கமாஷ் ராகத்தில் பாடப்பட்டிருக்கின்றது. அருணமதி மேவு பூஷித மிருகமத படீரலேபன அபிநவ விஷால பூரண அம்பர் கும்ப தனமோதி. அருணமணி மேவு பூஷித மிருகமத படீரலேபன அபிநவ விஷால பூரண அம்பர் கும்பர் தனமோதி. அலி குலவு மாதலீலையின் மூழ்கி அபிஷேகமீதன அறிவு முறவாடி நீடிய அங்கை கொங்கைக்கு இதமாகி. அலி குலவு மாதலீலையின் மூழ்கி அபிஷேகமீதன அறிவு முறவாடி நீடிய அங்கை கொங்கைக்கு இதமாகி. இருள் நிறையம் ஊதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழை கலைய மாதரார் வழியின் இன்புட்புற்றழியானே. இருள் நிறையம் ஓதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழை கலைய மாதரார் வழியின் இன்புட்புற்றழியானே. இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல் யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சிற் செஞ்சொற்றருவாயே. இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல் யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சிற் செஞ்சொற்றருவாயே. தருணமணியாடு அரவாணி குடில சடில ஆதி ஓதிய சதுர்மறையினாதி ஆகிய சங்க துங்க குழையாள.
தருணமணி ஆடு அரவாணி குடில சடில ஆதி ஓதிய சதுர்மறையினாதியாகிய சங்க துங்க குழையாளார். தருமுருகமேக சாயலார் தபர மகர ஆழி சூழ்வு விதனை முழுதும் ஆரியேயமோ துண்டிட்டு அண்டர்க்கு அருள் கூறும். தருமுருகமேக சாயலார் தபர மகர ஆழி சூழ்விதனை முழுதும் ஆரியேயமோ துண்டிட்டு அண்டர்க்கு அருள் கூறும். செரு முதலி மேவு மாவலி யதிமத கபோல மாமலை தெளிவுடன் மூலமே என முந்த சிந்தி தருள்மாயன். திருமருக சூரன் மார்போடு சிலையுருவ வேலை ஏவிய ஜெய சரவணா மனோகர செந்திற்கந்த பெருமாளே. திருமருக சூரன் மார்போடு சிலையுருவ வேலை ஏவிய ஜெய சரவணா மனோகர செந்திற்கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.